Hello friends, welcome back to my channel. புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இந்த மாதம் ஃபுல்லாக நான்வெஜ்ஜே சாப்பிட முடியாது. அப்போ தான் நான் யோசித்தேன், சரி நான்வெஜ் சாப்பிட முடியாது அப்படின்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம எதனா செய்யலாம் அப்படின்னு. இந்த புரட்டாசி சீரீஸில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெஜ் சிக்கன் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். இது அப்படியே வந்து சிக்கன் பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ஒரு மாதம் வந்து இந்த மாதிரி வச்சு தாங்க ஓட்டணும். இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க, எல்லாருமே ஏமாந்துருவாங்க இது வந்து சிக்கன் பிரியாணி தான். சரி, எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நான் தேவையான பொருள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டு குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். இதில் ஸ்பைசஸை சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, கொஞ்சமாக வந்து மிளகு, இதெல்லாத்தையுமே நான் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பச்சை மிளகா ஸ்லைஸ் பண்ணி நான் போட்டுக்கிறேன். பச்சை மிளகாக்கு போட்ட உடனே நீங்கள் வந்து ஆனியன் போட்டுக்கோங்க, இல்லைனா வந்து பச்சை மிளகா வெடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. நான் காமிச்சிருக்கேன்ல, இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வந்து வதங்கணும். அதுக்கு கூடவே நான் வந்து 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வெங்காயத்தோடு நல்லா சேர்ந்து வதங்கணும். அதுக்கப்புறமா இப்போது நான் வந்து ஒரு கைப்பிடி வந்து புதினா சேர்த்துக்கிறேன். புதினாவும் போட்டதுக்கு அப்புறமா நீங்கள் தக்காளி போட்டிங்க அப்படின்னா அந்த புதினாவோட அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாவே உங்களுக்கு தரும். ஸோ இப்போ நான் வந்து தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வெங்காயம் எல்லாமே எவ்வளோக்கு எவ்வளோ வந்து வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ பிரியாணி வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறமா நான் அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். 5 காஷ்மீரி சில்லியை நான் வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சுடு தண்ணியில் ஊற வச்சு நல்லா ஊறினதுக்கப்புறமா அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். அது வந்து நான் 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் ஊற வச்சு எடுத்து புழிஞ்சு வச்சுருக்க மீல் மேக்கர் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சிக்கன் போன்லெஸ் பீஸ் மாதிரியே இருக்கும். அப்படியே நான் வந்து 2 கிளாஸ் வந்து அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அதே கிளாஸில் நான் வந்து 4 கிளாஸ் ஆஃப் வாட்டர் ஊற்றிக்கிறேன். இது வந்து நான் பாஸ்மதி ரைஸில் பண்ணல அப்படின்றதுனால நான் 1க்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதே நீங்கள் பாஸ்மதி ரைஸாக செய்கிறீங்க அப்படின்னா 1 கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. கடைசியாக நான் வந்து லெமன் புழிஞ்சிக்கிறேன். லெமன் புழிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா கொதிக்கணும் தண்ணி. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் வச்சுருக்க ரைஸ் வந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. ரைஸ் வந்து நான் கழுவி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வந்து நான் ஊற வச்சுட்டேன். இப்போது லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் மாதிரி வைங்க. ஏன்னா இது வந்து புழுங்கல் அரிசி அப்படின்றதுனால 3 விசில் வச்சாதாங்க கரெக்டாக இருக்கும். இதே நீங்கள் பாஸ்மதி ரைஸ் வைக்கிறீங்க அப்படின்னா 2 விசிலில் நீங்கள் இறக்கிடுங்க. கொஞ்சமாக நான் கலர் சேர்த்துருக்கேன், உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். ஸோ கலந்து எடுத்து சர்வ் பண்ணிங்க அப்படின்னா சூப்பரான வெஜ் சிக்கன் பிரியாணி ரெடிங்க. புரட்டாசி சீரீஸில் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கிறது வந்து வெஜ் சிக்கன் பிரியாணி. நாளைக்கு உங்களுக்கு இன்னொரு ரெசிபியோடு வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.